இந்த 2026ஆம் ஆண்டினுடைய சட்டமன்ற தேர்தலிலே தளபதியை அரசியலிலே வெற்றி காண்டு தளபதியை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திரைத்துறையில் தனக்கென அதிக ரசிகர்களை வைத்துள்ள நடிகர் விஜய் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக தனது விஜய் மக்கள் இயக்கத்தை அரசியல் கட்சியாக மாற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்தார். இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டங்கள் நடைபெற்று வந்த நிலையில் இன்று தனது கட்சியின் பெயரை நடிகர் விஜய் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அதன்படி தமிழக வெற்றிக் கழகம் என புதிதாக துவங்கப்பட்டுள்ள கட்சிக்கு பெயரிடப்பட்டுள்ளதாகவும் 2026ஆம் தேர்தலை இலக்காக நிர்ணயம் செய்து செயல்பட இருப்பதாகவும் தனது அறிக்கையில் தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து நீண்ட நாட்களாக நடிகர் விஜய் அரசியலுக்கு வர வேண்டும் என எதிர்பார்த்து இருந்த அவரது ரசிகர்கள் தமிழகம் முழுவதும் பட்டாசுகள் வெடித்துக் கொண்டாடி மகிழ்ந்தனர். அதன்படி திருப்பூர் மாநகராட்சி அலுவலகம் அருகே விஜய் ரசிகர்கள், விஜய் மக்கள் இயக்கத்தினர் ஊர்வலமாக வந்து பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர்.
லட்சோப லட்ச ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பும் தமிழக மக்களுடைய அரசியலில் ஒரு மாற்றம் வேண்டும் என்று மக்கள் அனைவரும் எதிர்பார்ப்போடு என்று காத்திருந்த தருணத்தில் இன்று எங்கள் தளபதியார் அவர்கள் தமிழகத்தில் பிறப்பால் அனைவரும் சமம் என்று ஒரு சமத்துவ பற்றோடு இன்றைக்கு ஒரு தமிழக வெற்றி கழகம் என்று ஒரு புதிய கட்சியை பதிவு செய்துள்ளார். இந்த புதிய கட்சியை திருப்பூர் மாவட்டத்தினுடைய அனைத்து தளபதி ரசிகர்களும் ஒருங்கிணைந்து எதிர்வருகின்ற 2026ஆம் ஆண்டினுடைய சட்டமன்ற தேர்தலிலே தளபதியை அரசியலிலே வெற்றி காண்டு தளபதியை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்ற எங்களுடைய வைராக்கியத்தோடு இந்த இயக்க பணியை தொடங்க தயாராக காத்துக் கொண்டிருக்கிறோம். எங்கள் இயக்கத்திற்கு பொதுமக்களும் மகளிர்களும் அனைவரும் ஆதரவு தொடர்ந்து வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள், ஆதரவு தந்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் இந்த தளபதி மக்கள் இயக்கம் இன்று வெற்றி தமிழகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த வெற்றி தமிழகனுடைய கழகம் தமிழகத்தினுடைய எதிர்காலத்தை அரசியலை தீர்மானிக்கும் என்று இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு திருப்பூர் மாவட்டத்திற்குட்பட்ட வடக்கு மாவட்ட தலைமை சார்பாகவும், திருப்பூர் தெற்கு மாவட்ட தலைமை சார்பாகவும், திருப்பூர் மத்திய மாவட்ட இளைஞரணி சார்பாகவும் மற்றும் இங்கு இருக்கின்ற அனைத்து நகர ஒன்றிய கிளை மன்ற சார்பாகவும் எனது கருத்தை இந்த முன்வைத்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், கழகத் தலைவர் தளபதி, கழகத் தலைவர் தளபதி, கழகத் தலைவர் தளபதி, தமிழக வெற்றி கழகம், கழகத் தலைவர் தளபதி, கழகத் தலைவர் தளபதி, கழகத் தலைவர் தளபதி.
தமிழக வெற்றி கழகம், தளபதி, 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 தளபதி.
வெல்க, வெல்க, வெல்கவே! வெல்லட்டும், வெல்லட்டும்! வெல்லட்டும், வெல்லட்டும்! வெற்றி கழகம் வெல்லட்டும்! வெற்றி கழகம் வெல்லட்டும்! வெல்லட்டும், வெல்லட்டும்! வெல்லட்டும், வெல்லட்டும்! வெற்றி கழகம் வெல்லட்டும்! வெற்றி கழகம் வெல்லட்டும்! வெல்க, வெல்க, வெல்க! முதல்வர்! நாளைய முதல்வர்! நாளைய முதல்வர்! வாழ்க! வாழ்க!
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.